வணக்கம், என் பேர் Rohit Balaiah. I'm here at Medway Institute of Pulmonology, and I would like to thank Dr. Supraja for giving me this opportunity to share my experience about the CPET test. And I would like to thank Dr. Dilip Kumar and team. So நான் இப்போ எடுக்க போகிற டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா CPET. CPETனா என்ன? கார்டியோ பல்மனரி எக்ஸசைஸ் டெஸ்ட். அதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுத்து நம்ம வந்து அந்த ஆக்டிவிட்டி பண்ணும்போது நம்ம எவ்வளோ தூரம் நம்மளால் புஷ் பண்ண முடியுது, அந்த ஒர்க் அவுட்டை நம்ம எவ்வளோ தூரம் பண்ண முடியுது, அண்ட் எவ்வளோ ஆக்சிஜன் அண்ட் எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு நம்ம இது பண்ணுறோங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிடும். So every individual has a limit. நம்ம எவ்வளோ தூரம் தான் எக்ஸசைஸ் பண்ணணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டு நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு டெஸ்ட்டாக நான் நினைக்கிறேன். இந்த டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் எடுக்கக்கூடிய டெஸ்ட் தான். பட் யாருக்கு இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா someone who would like to transform their self, நம்மளுடைய உடல் பருமனை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க அண்ட் பாடி பில்டிங் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு அவசியமான ஒரு டெஸ்ட். ஸோ நான் என்னுடைய டெஸ்ட்டை முடிச்சிட்டேன். என்னோடய லிமிட்ஸ், நான் எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் பண்ணலாம், எவ்வளோ தூரம் என்னால் புஷ் பண்ண முடியுங்கிறத நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். So I would like to recommend everybody who is வாட்சிங் this video to take up this test and to improve your lifestyle and the quality of your life. Thank you.